Hi guys, welcome to my channel. நான் இப்போ வந்துட்டு இந்த ரெண்டு ரோலை தான் நம்ம எடுத்திருக்கோம் கூடை பின்னுறதுக்காக. ஒன்று சாண்டில் கலர், இன்னொன்று பிங்க் கலர். இந்த ரெண்டுமே வந்துட்டு காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். அதனால தான் இந்த ரெண்டு கலர் நான் எடுத்திருக்கேன். ஸோ இதுக்கு வந்துட்டு நான் 7 அடியில் கட் பண்ணிக்கிட்டேன். 7 அடியில் வந்துட்டு 27 பூ போடுற மாதிரி 27 ஒயர் பீஸ் ஒயர் கட் பண்ணிக்கிறோம். சாண்டில் கலரில் பார்த்திங்கன்னா நான்
11 ஒயர் வந்துட்டு கட் பண்ணிக்க போகிறேன். ஓகேவா? சாண்டில் கலரில் 11, அந்த ரோஸ் கலரில் வந்துட்டு 16 ஒயர் கட் பண்ணிக்கிட்டால் வந்துட்டு நமக்கு 27 வந்துடும். ஸோ இந்த காம்பினேஷன் வந்துட்டு நான் என்னோடய ஓன் சாய்ஸில் வந்துட்டு கட் பண்ணுறது தான். இது வந்து எதுவுமே கிடையாது. ஸோ இது வந்துட்டு நான் என்னோடய ஓன் சாய்ஸில் கட் பண்ணிக்கிறேன். நம்ம வந்து எப்படி வேணால் கட் பண்ணிக்கலாம். அந்த 27 வந்துட்டு 9 9ஆக கட் பண்ணிக்கிட்டால் கூட 3 கலர் வச்சு கூட பின்னிக்கலாம். இல்லை 2 கலர் வச்சு 18 இன்னொன்று 9 அந்த மாதிரி பின்னிக்கலாம். அந்த மாதிரி வந்துட்டு அது நம்மளோட ஓன் சாய்ஸு. ஸோ நீங்கள் எப்படி இப்போ கட் பண்ணணுமோ அது மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. நான் வந்துட்டு இப்போ அதில் வந்துட்டு 11 ஒயர் கட் பண்ணி வச்சுட்டேன். ஸோ இப்போ பிங்க் கலர் எடுத்துக்கிட்டேன். இந்த பிங்க் கலரில் வந்துட்டு இதே மாதிரி 7 அடிக்கு வந்துட்டு 16 ஒயர் கட் பண்ணிக்கணும். அதே மாதிரி நீங்களும் கட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கூட ஏதாவது ஆர்டர் ப்ளேஸ் பண்ணணும் அப்படின்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். கான்டாக்ட் பண்ணி டவுட்டு எதுவும் இருக்குன்னு கேளுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா நான் வந்துட்டு உங்களுக்கு கஸ்டமைசிங்கில் கூட பின்னி தருவேன். ஓகேவா? சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் இப்போ வந்துட்டு 18 ஒயர் வந்துட்டு ரோஸில் கட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது வந்து 2 ரோல் பேஸ்கெட். இந்த 2 ரோல் வந்துட்டு இதுக்கு ஃபுல்லாக ஆகும். கொஞ்சம் ஒரு பீஸ் வேணால் ஒரு 5 அடியில் அந்த மாதிரி வேணால் மிச்சம் இருக்கலாம். மற்றபடி எதுவும் மிச்சம் இருக்காது. எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு ஃபுல்லாக ரோல் வந்துடும். இதுலேயே வந்துட்டு 24 ரன்னிங் ஒயர் வச்சு போடலாம். இப்போ நான் அடி எப்படி போடுறதுன்னு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அடி நான் ஆல்ரெடி வந்துட்டு 5 லைன் போட்டுட்டேன். ஓகேவா? சென்ட்ரு ஒயர் வந்துட்டு சாண்டில் கலரில் போட்டிருக்கேன். சென்ட்ரு ஒயர் சாண்டில் கலரில் போட்டுட்டு
அப் அண்ட் டவுன், அதாவது மேலேயும் கீழேயும்
ரெண்டு ரெண்டு லைன் சாண்டில் கலரில் போட்டுட்டு அதுக்கப்புறம் பிங்க் கலரில் வந்துட்டு 2 லைன் போடுறேன். அடி இப்படி தான் போடுறேன். மொத்தம் 9 லைன் அடி. அதாவது 5 லைன் வந்துட்டு சாண்டில் கலரில் வரும், பாக்கி 4 லைன் வந்துட்டு பிங்க் கலரில் வரும். இப்போ நான் வந்துட்டு சாண்டில் கலரில் போட வேண்டிய லைன்ஸை வந்துட்டு ஆல்ரெடி போட்டு முடிச்சிட்டேன். இப்போ நான் பிங்க் கலரில் வந்துட்டு இது மாதிரி போட்டுட்ருக்கேன். என்னோடய அடி எப்படி போடுறது அப்படின்னு தெரிலனா நான் ஒரு தனியாக அதுக்கான வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த லிங்க்கை வந்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இதுலேயே உங்களுக்கு புரியும் அடி எப்படி போடுறதுன்னு. இதே மாதிரி தான் வந்துட்டு நான் ஜாயின் பண்ணியிருப்பேன். இதே மாதிரி தான் நான் போட்டுட்ருப்பேன். இப்போ நான் வந்துட்டு அடி போட்டுட்ருக்கேன். ஸோ இந்த பிங்க் கலரில் வந்துட்டு 2 லைன் இங்கே போட்டுட்டு கீழே அந்த சைடு திருப்பி 2 லைன் போடணும். ஓகேவா? இப்போ இது வந்துட்டு முன்னாடி போட்ட ஒயரோட சமமாக இருக்கான்னு செக் பண்ணிகிட்ருக்கேன். இதே மாதிரி செக் பண்ணிவிட்டு நீங்கள் அடி வந்துட்டு போட்டுக்கோங்க.
9 லைன்லேயும் போடலாம் அடி, 10 லைன்லேயும் போடலாம், 11 லைன்லேயும் போடலாம். ஸோ அடி வந்துட்டு நம்மளோட விருப்பம் தான். எவ்வளோ அகலம் வேணும் அப்படின்னு ஆசைப்பட்றோமோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கலாம். கூட நமக்கு எப்படி தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அடி வந்துட்டு போட்டுக்கலாம். இந்த கலர் பாருங்கள், கலர் காம்பினேஷனே நல்லாயிருக்கு. ஸோ இந்த கலரில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை இதே மாதிரி கலர்ஸில் வேணும் அப்படின்னா உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் அடி போட்டுட்ருக்கேன். ஸோ இந்த சைடு வந்துட்டு இந்த லைனோட கம்ப்ளீட் ஆகிடும். நெக்ஸ்ட்டு வந்துட்டு திருப்பி அந்த சைடு ரெண்டு லைனு பிங்க்கில் வந்துட்டு போட்டால் அதுவும் அடி அதோட நமக்கு முடிஞ்சிருச்சு. மேலே வந்துட்டு ரன்னிங் ஒயர் வச்சு நம்ம ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான். ஸோ இதே மாதிரி அடி போட்டுக்கோங்க நீங்களும். நான் சொன்ன மெஷர்மெண்ட்டில் கட் பண்ணி நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு 2 ரோல் கரெக்டாக வரும். கூடவும் இருக்காது, குறைச்சும் இருக்காது. 2 ரோல் கரெக்டாக ஃபுல்லாகிற அளவுக்கு இந்த கூடையோட மெஷர்மெண்ட் இருக்கும். இதிலே 24 பீஸ் கட் பண்ணியும் போடலாம். அது வந்துட்டு ரன்னிங் உங்களுக்கு ரோல் வந்துட்டு மிச்சப்படும், இது வந்துட்டு மிச்சப்படாது. 2 ரோலுக்கான ஃபுல்லான மெஷர்மெண்ட் கேட்டிங்கன்னா அது இந்த கூடை தான், இது கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த லைனை நான் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு மிச்சம் அதே அந்த சைடு விட்டுருப்போம் இல்லையா, அதே அளவுக்கு நான் கட் பண்ணிக்குவேன். இந்த லைனை வந்துட்டு ஃபுல் பண்ணுறேன். ஃபுல் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ பாருங்கள், இதை கம்ப்ளீட் பண்ணிட்டேன், முடிய போகுது. ஸோ இன்னும் 2 பூ தான் இருக்குது. போட்டுட்டு நான் வந்துட்டு இதை கட் பண்ணிடுவேன். நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்துட்டு நிறைய சூப்பர் சூப்பரான கூடைகள் வந்துட்டு வரப்போகுது. ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது அப்படியே நம்ம வந்துட்டு இப்போ வந்து அந்த முன்னாடி வீடியோ முன்னாடி விட்டுருக்கோம் இல்லையா ஒயரு, அதே அளவுக்கு நீங்கள் சமமாக வச்சு கட் பண்ணிடுங்க. இதே மாதிரி நான் கரெக்டாக அளந்துக்கிட்டு இப்போ இதை வந்துட்டு நான் கட் பண்ணிக்கிறேன். ஏற்றமும் இருக்கக்கூடாது, இறக்கமும் இருக்கக்கூடாது, கரெக்டாக கட் பண்ணிக்கணும். கட் பண்ணிவிட்டு இப்போ நெக்ஸ்ட் வந்துட்டு அந்த சைடு திருப்பிக்கோங்க. இப்போ பாருங்கள், இதில் வந்துட்டு 9 போட்டிருக்கேன், 8 போட்டிருக்கேன், இதில் 11 போட்டிருக்கேன், இதில் 9 போட்டிருக்கேன், சாரி 8 போட்டிருக்கேன். இப்போ அடி வந்துட்டு 7 லைன் முடிஞ்சிருச்சு. இன்னும் 2 லைன் தான் போடணும். இப்போ இந்த சைடு திருப்பிக்கிட்டேன்னா இந்த சைடு திருப்பிக்கிட்டு அதே மாதிரி ஈக்குவலாக வச்சு இந்த மாதிரி மடிச்சுக்கணும். மடிச்சுட்டு பூ போட்டிங்கன்னா உங்களுக்கு சமமாக இருக்கும். போட்டுட்டு ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணுறது ஒன்றும் தப்பு இல்லை. கொஞ்சம் வேணால் பெருசாக இருக்கலாம், ரொம்ப பெருசாக இருக்காது, இல்லை சின்னதாக இருக்கலாம்.
கொஞ்சம் தான் பெருசாக இருந்துச்சு, அதை நம்ம வந்து நான் சரி பண்ணிட்டேன். சரி பண்ணிட்டு இப்போ சமமாக இருக்குது, லைட்டாக பெருசாக இருக்குது. அதை வந்து நான் லைட்டாக எடுத்து விட்டுட்டு பின்னுறேன். இப்போ இந்த லைனையும் கம்ப்ளீட் பண்ணிட்டு நான் காட்டுறேன். இப்போ இந்த லைன் இதுக்கப்புறம் வந்துட்டு 2 லைன் போட்டிங்க அப்படின்னா அடி கம்ப்ளீட் ஆகிடும். ஸோ நான் அடி ஃபுல் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் வந்துட்டு நெக்ஸ்ட்டு என்ன ப்ராசஸ் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். இந்த லைனை வந்துட்டு இந்த மாதிரி வரிசையாக வந்துட்டு பின்னிட்டே வர வேண்டியதுதான். அடி நான் முடிச்சுட்டு மேலே ஏற்றிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். ஓகேவா? பாருங்கள், அடி ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகிடுச்சி. ஸோ இப்போ 9 லைன் இருக்குது. 2 4 6 8 9, 9 லைன் இருக்குது. ஸோ நான் இப்போ ரன்னிங் ஒயர் வச்சு எப்போதும் போல் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் கொஞ்சம் லைன் ஃபினிஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் எப்படின்னு காட்டுறேன். ஓகேவா? இப்போ பாருங்கள், நான் ஃபுல்லாக வந்துட்டு முடிச்சிட்டேன் ஓரளவு முக்கால்வாசி. இப்போ இதில் வந்துட்டு 8 இருக்குது, இதில் வந்துட்டு சாண்டலில் 11 இருக்குது, இதுலேயும் 8 இருக்குது. ஓகேவா? நான் எண்ணெய் கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். இப்போ இந்த லைன் வந்து அடி நம்ம போட்டிருக்கிறது 2 4 6 8 9, 9 லைன் போட்டிருக்கோம். இப்போ மேலே வந்து நான் சாண்டலில் 9 லைன் போட்டிருக்கேன். 2 நல்லா எண்ணிக்கோ, 2 4 6 8 9. இப்போ ரோஸில் வந்துட்டு நான் 5th line நான் போட்டுட்ருக்கேன். ஓகேவா? ரன்னிங் ஒயர் எப்படி ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு தெரியலனா நான் என்னோடய ஓல்டு வீடியோஸில் எல்லாத்துலேயுமே நான் போட்டிருக்கேன். ஸோ அதை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போ இதில் வந்துட்டு ஒரு பிங்க்கில் வந்துட்டு திரும்ப 9 லைன் போட்டுட்டு திரும்ப வந்துட்டு சாண்டலில் போடுவேன். ஓகே, ஆல்மோஸ்ட் கூட வந்துட்டு முடிஞ்சிருச்சு ஃபுல்லாகவே. இதோட ஃபினிஷிங் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. மொத்தம் 25 லைன்ஸ் நான் போட்டிருக்கேன். போட்டு பொடியெல்லாம் போட்டுட்டேன். ஸோ ஹேண்டில் எப்படி மேக் பண்ணுறது தெரியலனா என்னோடய ஓல்டு வீடியோஸ் செக் பண்ணுங்கள், நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன். ஸோ ஃபுல்லாக வந்துட்டு கம்ப்ளீட் பண்ணியாச்சு. கூடையோட ஃபினிஷிங் இந்த மாதிரி தான் வந்திருக்கு. கூடையோட ஃபினிஷிங் நல்லாவே வந்திருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? வீடியோஸை பாருங்கள் ரெகுலராக. Thank you.